நமஸ்காரம். ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு என்கிறோம். கமிட்மெண்ட் என்று மற்றொரு சொல்லையும் பயன்படுத்துகிறோம். Are you committed to this? I am committed to this. I am ரெஸ்பான்சிபிள்னு சொல்லுவதற்கும் ஐ அம் கமிட்டட்னு சொல்லுவதற்கும் என்ன வித்தியாசம்? ரெஸ்பான்சிபிலிட்டி என்பது பொறுப்பு. அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அதற்கு உறுதியளிக்கிறேன், அதை நடத்தியே தீருவேன் என்று சொல்லுவதுதான் கமிட்மெண்ட். பல பேரிடத்திலும் பொறுப்பு இருக்கும். ஆனால் அந்த பொறுப்பை நான் ஏற்கிறேன், கண்டிப்பாக செய்கிறேன் என்று நாம் உறுதி கொடுக்க வேண்டுமே. பொறுப்பு இருந்ததற்காக உறுதி வருமா? பலரும் உரிமையை கோருவார்களே தவிர பொறுப்பை ஏற்க மாட்டார்கள். கல்யாணம் தள்ளி போவதற்கே என்று அதை ஒரு காரணமாக சொல்லுகிறார்களே. கல்யாணம்னு பண்ணிக்கொண்டால் பொறுப்பு, அது வெறும் பொறுப்புன்னு சொல்லக்கூடாது. அது எல்லாருக்குமே கல்யாணம் என்றால் பொறுப்புன்னு தெரியும். வாழ்ந்தாலே பொறுப்பு தான், பொறுப்பு இல்லாத வாழ முடியுமா? ஆனால் கல்யாணம் என்றால் அது கமிட் ஆகி விடுகிறோம். இன்னென்ன பொறுப்புகளை செய்துதான் தீர வேண்டி இருக்கிறது, அதற்கு உறுதி வேறு அளிக்கிறோம். அதுதான் பயம். அதனால் ஓரளவுக்கு அதை எத்தனை நாள் தள்ளட்டுமே, தள்ளி போகட்டுமே என்றே அப்படி வயதாகி போகிறது. அதற்கு அடிப்படையில் இன்னும் பல காரணங்கள் சொல்லுவார்கள். ப்ரிஃபரன்சஸ் கூடிவிட்டது, எதிர்பார்ப்புகள் அதிகரித்து விட்டன, இதெல்லாம் ஒன்று உண்மை. கரியர் குரோத்தை பற்றி எல்லாரும் கவலைப்படுகிறார்கள். செட்டில் ஆயிருந்தால் தான் கல்யாணம், இதெல்லாம் ஒன்று. மற்றொரு புறம் பொறுப்பு, உறுதி, எதற்கு போகிற வரைக்கும் போகட்டும் என்று விடுவார்கள். இந்த கமிட்மெண்ட்ங்கிறது கல்யாணத்தில் மட்டும் நின்றுவிடவில்லை. நாம் சமைத்து நாம் சாப்பிட வேண்டும். ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும், நாம் சமைக்க வேண்டும், பெருமானுக்கு கண்டருளை பண்ண வேண்டும், நைவேத்தியம் பண்ண வேண்டும், பொறுப்பு. அதை உறுதியோடு செய்வேன், அதான் நம்ம கமிட்மெண்ட். முதல்ல பகவானுக்கு, வீட்டில் இருக்கும் தெய்வத்துக்கு கமிட்மெண்ட். பூஜை செய்வது, தினப்படி ஆராதனம், அவருக்கு வேண்டிய நைவேத்தியம், இது ஒவ்வொன்றும் கமிட்டட்.
அதெல்லாம் இல்லை, இதெல்லாத்தையுமா கடவுள் எதிர்பார்த்தார், அவர் தூய பக்தியைத்தான் எதிர்பார்ப்பார் இப்படின்னு சொல்லி தப்பித்துக் கொள்ள பார்ப்போம். தூய பக்தன் ஒரு நாளும் அப்படி பேச மாட்டார். இன்றைக்கு பல கோயில்களிலும் தளிகைக்கு சமையலுக்கு ஆட் கிடைப்பதில்லை, வீட்டிலே கிடைப்பதில்லை, அப்புறம் கோவிலுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் எங்கு பார்த்தாலும் வெளியிலே உணவுகள் கிடைக்கின்றன. முன்னாலெல்லாம் சத்திரம் எடுத்து எந்த ஒரு ஃபங்க்ஷன் சொன்னாலும் அங்கேயே சமைப்பார்கள், தளிகை நடக்கும், அங்கேயே பரிமாறுவார்கள். இப்ப கிச்சன் இல்லாமல் ஒரு அரங்கம், கிச்சன் இல்லாத ஹால், அதெல்லாம் வந்து விட்டது. கேட்டால் அது வெளியிலிருந்து வந்துதானே சர்வ் பண்ண போகிறார்கள். அதை போல் இன்னும் நிறைய பேர் ஃப்ரீலான்ஸ்னு சொல்லுகிறோம். அது இன்னும் எளிதாக இருக்கிறது. ஒரு வாத்தியார் பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டுமானால் அது பெரிய கமிட்மெண்ட். ஒரு வாத்தியார் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்றாலும் அகடமிக் இயர் முடிந்தால் தான் கிளம்புன்னு சொல்வார்கள். ஏன்னா அந்த வருஷம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறேங்கிறது கமிட்மெண்ட். அதை போல் கமிட்மெண்ட் வேண்டுமா? அதுவும் பல இடங்களிலும் விளம்பரம் எல்லாம் பார்த்தால் பொறுப்பு துரத்தல், டிஸ்கிளைமர்னு ஒன்று போட்டு விடுவார்கள். சொல்ல வேண்டிய கருத்துக்களையே சொல்லிவிட்டோம், இந்த கருத்தை சொல்லுவது எங்களுக்கு இன்டென்ஷனே இல்லை, அது எங்களுடையதே இல்லை, பொறுப்பை ஏற்க மாட்டோம்னு போட்டு விட்டால். ராமாயணத்திலிருந்து சில கருத்துக்களை இன்று இருக்கக்கூடிய ஒரு உபன்யாசகர் சொன்னாலும் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உணர்ந்துதான் சொல்லியாக வேண்டும். அது எனக்கு தெரியாது, வால்மீகி சொன்னார், அப்படியா சொல்ல முடியும்? நாம் நம்பினால்தானே பேச போகிறோம். ஆழ்வார் சொன்னார், நான் அதை சொல்லுவதை சொல்லுகிறேன், ஆனால் பொறுப்பாகவெல்லாம் இல்லை. டிஸ்கிளைமர் போட்டா உபன்யாசம் பண்ண முடியும்? ஆனால் இன்று பொதுவாக எல்லா துறைகளிலுமே பொறுப்பை ஏற்பதே கடினமாக உள்ளது, பொறுப்பை உணர்வதே. அதற்கப்புறம் அதுக்கு நீர் கமிட்டடான்னு கேட்டால் அது இன்னுமே அரிது. பள்ளிக்கூடத்து வாத்தியாராக இருக்கட்டும், பாடசாலை வாத்தியாராக இருக்கட்டும், எதற்கு இந்த பொறுப்பு வேண்டுமா? அவன் பாட்டுக்கு யாரோ 4 பேருக்கு வந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். கொஸ்டின் பேப்பர் செட் பண்றதுல இருந்து, ஆன்சர் பேப்பர் திருத்துவதிலிருந்து, பிள்ளைகளை பார்ப்பதிலிருந்து, அவர்கள் மார்க் எடுக்காவிட்டாலும் கவலை, எடுத்தாலும் கவலை, பெற்றோர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டும், இதெல்லாம் எதற்கு?
அதனால் இன்னைக்கு கலியில் ஒன்று புரிகிறது, பொறுப்பு, அதை உணர்தல், அதற்கு மேல் அதுக்கு கமிட்டடாக இருத்தல். இது ஒவ்வொன்றுமே தள்ளி தள்ளி விலகி விலகித்தான் போய் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு கோயில் இருக்கிறது. வாரத்துக்கு இன்னென்ன நாளில் நீங்கள் வந்து இதை செய்ய முடியுமான்னு கேட்பார். அது செய்கிறேன், நான் ஊரில் இருக்கும்போது பண்ணுகிறேன், முடிந்த அன்றைக்கு வருகிறேன், இங்கு போக வேண்டும் அங்கு போக வேண்டும். இது நிஜமாகவே வேலையில் இருப்பவர்கள் சொன்னாலும் சரி, ஓய்வெடுத்த பிற்பாடும் இல்லை இல்லை நாங்கள் இங்கே போக வேண்டும், அங்கே நாங்கள் அப்படியே ஏதோ போவோம், இவ்வளவு நாள் உழைத்து விட்டோம், இனிமேல் எங்கள் இஷ்டத்துக்கு இருக்க வேண்டும் இருக்கிறோம், ஆனால் இது வெள்ளிக்கிழமை தோறும் வந்து இந்த இடத்துல இதை பண்ண வேண்டும்னு சொன்னால் அது நம்மால் இயலாது, முடிந்த அன்னைக்கு வருகிறேன். ஏன் கேட்டால் உங்களுக்கு என்ன, பக்தன் முடிந்த அன்னைக்கு தானே வருவான்னு சொல்லுவீர்கள். ஏன் பக்தனுக்கு கமிட்மெண்ட் இருக்கக்கூடாதா? ஏன் அந்த பொறுப்பை நாம் எடுத்துக்கொண்டால் என்ன, அப்படி என்ன ஆகிவிடும்? இந்த பொறுப்பு விஷயத்தை பத்தி சற்று நன்றாகவே சிந்திக்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.